இப்ப நிறைய பேர் இந்த இடைச்செருகல் இருக்கு, குறு குறுக்குச்செருகல் இருக்கு அப்படிலாம் உளறிட்டு தெரியுறாங்க இல்லைங்களா? இதுல அடிப்படையில நான் முதல் நான்கு திருமுறையை வெளியிடுறாங்க, அப்புறம் ஐந்தாம் திருமுறை பின்னாடி ஆறாம் திருமுறை பிற்காலத்தில் வெளியிடப்படுகிறது. ஏன்னா ஆறாம் திருமுறை என்பது அதனுடைய முடிவு முற்றாக சைவ சைவத்திலிருந்து வெளியே வருவது. அதனால் அப்படிப்பட்டதை வந்து எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற காரணத்தினால் அதை பிற்காலத்துல வந்து வெளியிட்டுக் கொள்ளலாம் என்று நிறுத்தி வைக்கப்பட்டதே தவிர அதுல எந்த சூழ்ச்சியுமே கிடையாது. அதுல இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா, நீங்கள் என்னதான் வந்து பாடல்கள் எல்லாம் குறுக்கு இது இது போல பிற்காலத்துல ஏதாவது பைத்தியகார கூட்டம் வந்து உளறி கொண்டிருக்கும் என்பதாலதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானை என்ன பண்ணாருன்னா, இந்த ஆறாயிரம் பாடல்கள் அப்படிங்கிற மொத்த பாடல்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா இறுதியாக அகவல் என்கிற ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு அடிகள் கொண்ட ஒரே பாடல், தமிழ் வரலாற்றிலேயே தமிழில் ஒரு பாட்டு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு அடிகள் கொண்ட ஒரு பாடல் இருக்கிறது என்றால் அது ஒற்றை பாடல் அகவல் மட்டும்தான். மதுரை காஞ்சியே தொள்ளாயிரமோ எட்நூறு தொள்ளாயிரம் அடிகள் தான் இருக்கும். இதுல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு அடிகள் கொண்ட வரிகள் கொண்ட பாடலை வந்து ஒரே பாடல் முற்றுப்புள்ளியோ கமாவோ இல்லாமல் எழுதியிருக்காரு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். இது தமிழினுடைய மாபெரும் சாதனை. ஒரு இரவில் அடித்தல் திருத்தல் இல்லாமல் தன் கைப்பட அவர் எழுதிய அந்த நூல் இன்னமும் வடலூரிலே வந்து தர்மசாலையிலே அங்கே பாதுகா கண்ணாடி பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம், தன் கைப்பட எழுதியது அது. எனவே அந்த அகவல்ல ஒட்டுமொத்தமாக தம்முடைய வாழ்நாள் பணிகளை எல்லாம் சாறு பிழிந்து அதுல கொடுத்துட்டார். திருக்குறள் போல, திருக்குறள் எத்தனை வந்து குறள்கள் இருக்கின்றனவோ அந்த வடிவத்துல அகவலை வந்து ஒரே பாடலா வந்து கொடுத்திருக்காரு. எனவே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய உபதேசங்கள், அவர் அடைந்த நிலை ஆகியவற்றையெல்லாம் நீங்க பல்வேறு இப்படி கிராஸ் செக் பண்ணலாம், ஆய்வுகள் செய்யலாம். அவருடைய முதல் திருமுறையிலிருந்து ஐந்தாம், நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க முதல் ஐந்து திருமுறையில ஒண்ணுமே இல்லை, ஆறாம் திருமுறையில மட்டும்தான் இருக்குன்னு சொல்றதே ஒரு மூடத்தனம். ஒரு முழுமையாக நீங்கள் ஒரு ஒரு பேராளுமையுடைய உபதேசத்தை அதுவும் மெய்யியலை புரிந்து கொள்ள வேண்டுமேயானால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டுமேயானாலும் கூட நீங்கள் ஆறு திருமுறையும் வாசித்தாக வேண்டும். முதல் திருமுறையிலிருந்து ஆறு திருமுறை வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சாவி வச்சிருப்பார் அவர். ஒவ்வொரு திருமுறையாக நீங்க வாசிக்க வாசிக்க அந்த சாவியை அவர் பூட்டுகள் திறந்து கொண்டே சென்றுதான் இறுதியாக ஆறாம் திருமுறைக்குள் நுழைந்து நீங்கள் ஒரு ஞானத்தன்மை ஞானத்தன்மையை அந்த ஞானத்தை வந்து உணரக்கூடிய தன்மையே பெற முடியும். நேரடியா ஆறாம் திருமுறைக்கு போறது வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் போகாம ஸ்ட்ரெயிட்டா நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிஹெச்டி போற மாதிரி தான் அது. கண்டிப்பா யாருக்குமே புரியாது, யாராலும் அது வெற்றி பெற முடியாது. எனவே இப்படிப்பட்ட நிலையில வந்து அவர் நிலையை யார் அடையவில்லை, அவர் சொல்வது ஏன் கேட்கவில்லை, எவன்டா ஃபாலோ பண்ணுனீங்க? முதல்ல அந்த ஆறு திருமுறைகள்ல முதல்ல ஆறு ஒவ்வொரு திருமுறையா முழுசா வாசித்தது உண்டா? அதே போல அகவலை முழுசா முழுசா வாசித்தது உண்டா? அதற்கு விளக்கம் எடுக்க வந்து அறிவு இருக்கா? இந்த அறிவெல்லாம் எதுவுமே இல்லாம அவர் பாடல்ல என்ன சொல்லியிருக்காரு, அதனோட உட்கருத்தாக என்ன சொல்லியிருக்காரு, அவருடைய வாழ்வியல் முறையில என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்காம மேலோட்டமாக சங்கிலி எப்படி இருக்குது, சாக்கடை எப்படி இருக்குது, மேல கதவையா எப்படி இருக்குன்னு பைத்தியகாரத்தனமா உளறி கொண்டிருப்பது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உண்மையிலேயே பைத்தியகாரத்தனம் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுன்னு சொல்லலாம். எனவே இவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பெரிய அறிவாளிகள் போல கேட்டு கேட்டுக்கொண்டு அது உலகின் நம்பர் ஒன் பைத்தியகாரத்தனம். அதைத்தான் இவங்க செய்யறாங்க.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.